வணக்கம் மகளே, Bigg Boss season 9ஓட இன்னைக்கான ப்ரமோ 2 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவை பார்த்தீங்கன்னா செம்ம ரோஸ்ட். பாரு, திவாகர், கனி, விக்ரம், அப்புறம் எஃப்ஜே, இவங்க 5 பேருக்கு வந்து செம்மையாக ரோஸ்ட் பண்ணுறாரு விஜய் சேதுபதி சார். பார்த்தீங்கன்னா அந்த ராஜாங்கம் டாஸ்கில் வந்து அந்த கோட்டை கட்டுற ஒரு டாஸ்க் வந்து இருந்துச்சு இல்லையா, அதில் வந்து பாரு வந்து வாந்தி எடுக்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் பண்ணினாங்க. அவங்க நினச்சிக்கிட்டாங்க அது பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு அழகாக இருக்கும்னு. ஆனால் வெளியில் பார்த்தா நமக்கு வந்து இப்படியும் ஒரு கேரக்டராக, இப்படியும் ஒரு பொண்ணு வந்து எல்லா மக்களும் பார்க்குற ஒரு ஷோவில் இப்படி பண்ணுமா அப்படின்னு வந்து காரி துப்புற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்காக தக்க செருப்படி வந்து விஜய் சேதுபதி சார் கொடுத்துருக்காரு. விஜே நீங்கள் வந்து பாரு, நீங்கள் வந்து விஜே, நீங்களும் நிறைய ஷோஸ் நடத்திருப்பீங்க. ஆனால் பட் இங்கே நீங்கள் இவ்வளோ அநாகரிகமாக நடந்துக்கிறது உங்களுக்கே சரியாக இருக்கா? இது பார்க்கவும் நல்லா இல்லை அப்படின்னு நல்லா ரோஸ்ட் ஒன்று கொடுக்குறாரு. என்னை பொறுத்தளவில் இன்னும் கழுவி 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 பார்வை ஊற்றுனாலுமே அவங்க திருந்தவே மாட்டாங்க. தன்னோட வெற்றி பாதைக்கு போகிறதுக்கு வந்து அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தான் பாரு. இதில் வேறு திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி பற்றியெல்லாம் சில விஷயங்கள் வந்து திவ்யா கிட்ட வந்து பேசியிருந்தார். இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து விஜய் சேதுபதி சார் கட்டாயம் கேட்கணும். கேட்டால் தான் வந்து வரும் நாட்களில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye guys.